பதினாறு நியூக்ளியான்கள் கொண்ட ஒரு அணுக்கருவின் ஆரம் மூணு இன்ட்டு பத்து பவர் மைனஸ் பதினஞ்சு மீட்டர் எனில் நூற்றி இருபத்தெட்டு நியூக்ளியான்களை கொண்ட அணுக்கருவின் ஆரம் என்னவாக இருக்குன்னு கேட்டிருக்காங்க. ஸோ முதல்ல கொடுக்கப்பட்டது வந்து ஆர் ஒன்று எடுத்துக்கிறோம். ஆர் ஒன்று வந்து பதினாறு நியூக்ளியான் கொண்ட அணுக்கருவின் ஆரம், அது வந்து என்ன மூணு இன்ட்டு பத்து பவர் மைனஸ் பதினஞ்சு மீட்டர். அதுக்கான வாய்ப்பாடு தான் அவங்களுக்கு கொடுத்துருக்கோம் இங்கே. R equal to R naught A power one by three. அப்போது ஆர் ஒன்னுங்கிறது வந்து R naught A one whole power one by three வச்சுக்கலாம். அதே மாதிரி ஆர் டூங்கிறது வந்து R naught A two whole power one by three. இது ரெண்டையும் டிவைட் பண்ணும்போது தான் உங்களுக்கு R two by R one போது இந்த ஆர் not R not அடிபட்டு போயிடும். அப்போ உங்களுக்கு A two by A one whole power one by three, ரெண்டுக்கும் ஒன் பை த்ரீ காமன் எடுத்துருக்கோம், அதான் இங்கே இருக்குது. அது A two power one by three A one by one by three வரும். அதை வந்து நம்ம A two by A one one by whole power one by three எழுதலாம். இப்போ ஏ டூ தான் என்னது உங்களுக்கு நூற்றி இருபத்தெட்டு, ஏ ஒனுங்கிறது பதினாறு, அங்கே பதினெட்டு இருக்கும். இப்போ பதினாறையும் நூற்றி இருபத்தெட்டையும் அடிச்சோன்னா அங்கே எட்டு முறை வரும். எட்டு ஹோல் ஒன் பை த்ரீ இது cube root cube root of eight. Cube எயிட்டுங்கிறது என்னது உங்களுக்கு ரெண்டு, இந்த மூணு அப்படியே இருக்குது, பத்து மைனஸ் பதினஞ்சு அப்படியே இருக்குது. இப்போ ரெண்டு இன்ட்டு மூணு ஆறு, ஆறு இன்ட்டு பத்து ஒரு மைனஸ் பதினஞ்சு மீட்டர். இதே நமக்கு ஆ சிக்ஸ் ஃபெர்மின் கூட கொடுக்கலாம் நமக்கு. அப்போது சிக்ஸ் ஃபெர்மின் கொடுத்தா அதுதான் ஆன்சராக இருக்கும். இங்கே six into ten power minus